ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சீகெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் எடையை வேகமாக இழைக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான புதினா டீ எப்படி போகிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீயை குடிச்சிட்டு வர்றப்ப கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெயிட் லாஸ் சூப்பராக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் உடம்பில் இருக்கிற அங்கங்கே தேங்கி இருக்கிற கொழுப்புகள் எல்லாமே அதுவாக கரைய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீ உடம்புல இருக்கிற ஃபேட்டை சூப்பரா பேர்ன் பண்ணும் அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல தொப்பையா இருந்தாலும் பரவாயில்ல தொப்பையை கரைச்சி நல்லா வத்தி ஸ்லிம்மா அவங்களை ஃபிட்டா அழகா காட்டக்கூடிய ஒரு அற்புதமான டீ ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீயை குடிச்சிட்டு வந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களோட உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த டீயை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ் புதினா டீ வந்து எடை குறைப்பிற்கு ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த புதினா டீ குறிச்சிட்டு வர்றவங்களுக்கு வயிற்று வலி அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடெண்ட்கள் உங்களுக்கு உடல் எடையை வேகமாக குறைக்க உதவக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ் உடல் எடையை குறைக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பான முறையில் புதினா டீ குடிச்சிட்டு வர்றது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீ குடிக்கிறதுனால நம்ம உடல் எடை மட்டும்தான் குறையுமா அப்படின்னா அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இந்த டீ குடிக்கிறதுனால எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃபஸ்ட் இந்த டீ குடிக்கிறதுனால நமக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிது நம்மளோட பதட்டத்தை குறைக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீயை நம்ம அப்படியே சூடாக குடிக்கிறப்ப நமக்கு அடிக்கடி ஒரு சின்ன விஷயம் கேட்டால் கூட பதட்டமாகும் ஏதாவது நமக்கு பிடிக்காத விஷயம் தான் நடந்தால் டென்ஷன் ஆகும் அந்த மாதிரி பதட்டம் அடையாமல் இந்த புதினா டீ நம்மளை பாதுகாக்குது ஃப்ரெண்ட்ஸ் பதட்டத்தை குறைச்சி மன அமைதியை மேம்படுத்தக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ் அதனால தான் ஹோமியோபதி டாக்டர்ஸ் நிறையா பேர் சொல்கிறாங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறவங்களுக்கு பதட்டமாகறவங்களுக்கு ரெகுலராக புதினா டீ குடிக்க சொல்லி அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீனில் அவ்வளவு சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்ல வரேன்னா இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ் அது என்ன செய்யணும் உடல் எடையை குறைக்க உதவுது அது மட்டும் இல்லாமல் இதய நோய் நீரிழிவு நோய் நரம்பு மண்டல நோய் உயர் இரத்த அழுத்தம் இது எல்லாத்தையும் தாங்குகிற ஒரு சக்தி இந்த புதினா டீக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீயை குடிச்சிட்டு வந்தால் இப்போ நான் சொன்ன எந்த நோயும் உங்களை அண்ட விடாமல் இது பாதுகாத்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புதினா ரொம்ப ரொம்ப மென்மையானது அப்படிங்கிறதுனால குடல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ் அஜீர்ணம் வயிற்றுவலி இது எல்லாத்தையுமே அற்புதமாக இந்த புதினாட்டி சரி பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் நம்ம சமையல் கிச்சனில் எப்பயுமே எது வச்சாலும் இப்போ ஒரு தக்காளி சட்னி போட்டால் கூட நீங்கள் நாலஞ்சு புதினாவையும் அதில் கிள்ளி போட்டிங்கன்னா நல்லது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கைகளில் தினமும் இந்த புதினாவை யூஸ் பண்ணணும் அப்படிதான் தான் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பொதுவாக இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அது எப்படிங்கிறத இந்த புதினா வச்சு எப்படி டீ நம்ம இந்த வீடியோல போய் தெரிஞ்சுக்கலாம் இப்ப இந்த டீ போடுறதுக்காண்டி டம்ளர் அளவுக்கு தண்ணியை சூடு பண்றேன் தண்ணி லேசா சூடாக ஆரம்பிச்ச உடனே இதுல ஒரு காஸ்பூன் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் சுக்கு நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகளை நீக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது நம்ம ரொம்ப போட தேவையில்லை கா ஸ்பூன் அளவுக்கு சரி அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க அடுத்து இதில் நாலு மிளக தட்டி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கிற புதினா இலைகள் இருக்குல்ல இந்த புதினா இலைகளை கழுவிட்டு அப்படியே இதில் போட்டுற வேண்டியதுதான் இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புதினா இருக்கிற எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கட்டும் அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும் அடுத்து இதில் பட்டை துண்டு இருக்குல்ல ரெண்டு பட்டை துண்டை இதோடு போட்டு நம்ம கொதிக்க விடணும் இது கொதிக்க இப்பதிக்காரி இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிச்சு புதினாவோட கலர் மாறணும் அதுவரை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் இது பொங்கி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க டீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க இப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும் நம்ம அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த டீ எனக்கு ரெடி ஆயிடுச்சு நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலரும் எனக்கு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜெலாம் நான் ஸ்டவ்வாக ஆஃப் பண்ண போகிறேன் அதுக்கு முன்னாடி நம்ம இதில் ஹாஃப் லெமனை புளிஞ்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லெமனில் இருக்கிற எசன்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது அதனால் நம்ம கண்டிப்பான முறையில் இதை நம்ம இது கூட ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதில் புளிஞ்சி புழிஞ்சு விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அவ்வளவுதான் லெமனை புழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுப்புல வச்சிருக்கவே கூடாது இப்போ இத கொஞ்ச நேரம் இந்த ஹீட்லேயே ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹீட்லேயே வைக்கிறப்ப இந்த புதினால இருக்கிற எசன்ஸ் இன்னும் நல்லா சூப்பரா இதில் ஏறும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம் இதை இப்படியே வச்சதுக்கு அப்புறமா இல்லைன்னு சூட்டாக இது மாறினதுக்கு அப்புறமா இதை நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம நம்ம தேன் கலந்து இதை குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி குடிச்சிட்டு வர்றப்போ உங்களுக்கு வெயிட் லாஸ் சூப்பராக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உடம்புல அங்கங்கே தேங்கி இருக்கிற கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி வெளியேற்றக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ் அது தொப்பை பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல இடுப்பு பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல கால் பகுதி தொடைப்பகுதி எல்லா பகுதியிலும் இருக்கிற கெட்ட கொழுப்புக்களை கெட்ட கொலஸ்ட்ரால்களை இது நீக்கக்கூடியது கெட்ட கொழுப்புகள் எங்கே படிஞ்சிருந்தாலும் அதை வலிச்சு அப்படியே கரைச்சி தள்ளிடும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புதினாட்டி நான் சொன்ன மாதிரி இந்த புதினாட்டி நீங்கள் தினமும் பண்ணி குடிச்சிட்டு வரப்ப உங்களுக்கு உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க ஒரு வாரம் குடித்தாலே அவங்களுக்கு ரிசல்ட் தெரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதனால தான் சொல்கிறேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கும் ரிசல்ட் தெரியும் இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்